இந்த ஒரு பொடியை மட்டும் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மனசில் அமைதியே இல்லை, எப்போவுமே வந்து நெகட்டிவான எண்ணங்களே யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் மிஸ் பண்ணாமல் மறக்காமல் இந்த ஒரு பொடியை செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராச்சும் இந்த மாதிரி நெகட்டிவான எனர்ஜியோடு இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Hi friends, welcome back to Kalavathi tips channel. So வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொடி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ நம்ம இந்த சூப்பரான பொடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வந்து பட்டை எடுத்துக்கோங்க. இதோட பெனிஃபிட்ஸும் நான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிஸ் பண்ணாமல் நீங்களே இந்த பொடியை செஞ்சு வச்சுப்பீங்க. கொஞ்சமாக வந்து கிராம்பு, ஏலக்காய் ஒரு 10 நம்பர் போல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மறிக்கொழுந்து பூ. ஸோ பச்சை கற்பூரத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய நம்ம இப்போ அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய வந்து பண வரவை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீகத்தில் பச்சை கற்பூரம் முக்கிய இடம் பெற்றுள்ளது. இந்த பாசிட்டிவ் வைப்ஸ் நல்லா நமக்கு, அதாவது வீட்டில் எப்போவுமே வந்து நெகட்டிவான எனர்ஜி இருக்குன்னா நல்ல அதிர்வலைகள் வரும். நமக்கு காற்றில் இருக்கக்கூடிய தீய சக்திகளிடமிருந்து நம்மளை பாதுகாக்கும் இந்த பச்சை கற்பூரம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீகத்தில் முக்கிய இடம் பெற்றுள்ளதுங்க. சோம்பும் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் பெரியவங்க வந்து சோம்பை வந்து நிலைவாசலெல்லாம் கட்டியிருப்பாங்க, அதாவது நமக்கு தீய சக்திகள்லாம் வராது அப்படின்றதுக்காக. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதோட கொஞ்சமாக வந்து ஜவ்வாதும் சேர்த்துக்கோங்க. ஜவ்வாதும் நம்ம பூஜையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருளுங்க. ஸோ இந்த வாசனை எல்லாம் சேரும்போது என்ன ஒரு சூப்பரான ஒரு வாசனை, அரைக்கும் போதே அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. வாசனை அப்படியே வீட்டில் உள்ளே வரவங்களே அப்போ அவ்வளோ சூப்பரான வாசனையாக இருக்கே அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க இந்த வாசனை. இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இது எது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே இந்த ஒரு பொடியில் நம்ம இத்தனை விஷயங்களை செய்யலாமா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. ஸோ இப்போ இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் சேர்த்து நம்ம அந்த பட்டை கூட பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதாவது அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல மன அமைதியை கொடுக்கும். நம்ம வீட்டில் தீய சக்திகள், கண் திருஷ்டிகள்லாம் வராமல் பாதுகாக்கும். இந்த பட்டையோட தண்ணி குடிச்சிட்டு வந்தால் கூட நமக்கு நல்ல உடலில் வலிமை கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இந்த பட்டையும் வந்து ஆன்மீகத்தில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு சூப்பரான பொடியை நம்ம ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்போ இதை நம்ம எது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம ஒரு விளக்கு பொடியாகவும் யூஸ் பண்ணலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம நார்மலாக விளக்கேற்றுவோம் இல்லைங்களா? இதை வந்து மோஸ்ட்லி வந்து விளக்கு பொடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பொடியை நம்ம விளக்குக்கு மட்டும் யூஸ் பண்ணலாங்க, நிறைய யூஸ் பண்ண போகிறோம். அதை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம விளக்குல எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த பொடியை சேர்த்துருங்க. அந்த திரி நுனியிலையும் லைட்டாக வச்சு விட்டுடுங்க. ஸோ இதை நீங்கள் இந்த விளக்கை வந்து பூஜை அறையில் மட்டும் கூட ஏற்றுனா கூட போதும் தான். ஸோ இப்போ பாருங்கள், இதை நம்ம தீபம் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த நறுமணம் ஃபுல்லாக உங்கள் வீட்டில் ஃபுல்லாக பரவும் போது அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான, அதாவது எதிர்மறையான ஆற்றல்கள்லாம் வந்து அழிஞ்சு நல்ல வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுக்குங்க. நமக்கு மன அமைதி கிடைக்கும். வீட்டில் தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் எதுவாக இருந்தாலும் விலகிடுங்க. ஸோ இப்போ அடுத்ததாக எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை படங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைப்போம் இல்லைங்களா? மஞ்சள் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதோட கொஞ்சமாக இந்த பொடியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சாமி படங்களுக்கு வைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல வந்து ஒரு தெய்வீக ஆற்றலை நமக்கு கொடுக்கும். நல்ல வந்து ஒரு நறுமணமாக இருக்குங்க. அந்த மஞ்சளோடு சேர்த்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து அவ்வளோ வாசனை சூப்பராக இருக்கும்.
அந்த பூஜை அறைக்கிட்ட போகும்போதே அந்த ஃப்ளேவர் நம்மளையே இழுக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம கோயில்களுக்கெல்லாம் போனால் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். இந்த பெருமாள் கோயில்களுக்கெல்லாம் மட்டும் போனால் மட்டும் ஒரு மாதிரியான வாசனை வரும். ஸோ கண்டிப்பாக அது அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பொடியில் கிடைக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானே ரெடி பண்ணிவிட்டு அவ்வளோ ஆச்சரியப்பட்டேன். அந்த பொடி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பொடியை நீங்கள் வைக்கும்போது சுவாமி படங்களில் அவ்வளோ ஒரு மங்களகரமாக மட்டும் இல்லைங்க, அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக அந்த தெய்வமே நம்ம வீட்டில் வந்து அமர்ந்துட்ட மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பரான வாசனையாக இருக்குங்க. இந்த பெருமாள் கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ஃபீல் பண்ணியிருக்கோம், அந்த ஃப்ளேவர் கண்டிப்பாக இதில் கிடச்சிதுங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இந்த பொடியை நீங்கள் இன்னொரு இதுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பூஜை படம்லாம் துடைக்கும் பொழுது அந்த தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி துடைச்சிங்கன்னா இந்த மழை டைமில் வந்து பூசானம் பிடிக்க அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது, நம்ம நார்மலாக வீடு துடைக்கும் போது தண்ணி எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கல்லுப்பு சேர்த்து துடைக்கும் போது கண் திருஷ்டிகள் தீய சக்திகள்லாம் வராதுங்க. ஆல்ரெடி நம்ம இந்த பொடியை சேர்க்கும் போதே நமக்கு நிறைய வந்து பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். கல்லுப்பும் சேர்த்து துடைக்கும் போது நல்லா அவ்வளோ ஒரு, நான் எப்போவுமே வந்து வீடு துடைக்கும் போது கல்லுப்பு சேர்த்துருவேங்க. இப்போ இந்த பொடியை யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல வாசனை, நல்ல வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது. நான் வந்து ஷாம்பு தாங்க யூஸ் பண்ணுவேன். நல்லா வந்து ஷைனிங்காகவும் இருக்கும். நல்லா வந்து தரையை பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு ரூபாய் ஷாம்பு பாக்கெட் எந்த ஃப்ளேவராக இருந்தாலும் நான் ஆட் பண்ணிப்பேன். ஸோ நீங்கள் எதை நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடோ பவுடரோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம சேர்த்து வச்சிருந்த செஞ்சு வச்சிருந்த பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்து நல்லா வந்து வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து நம்ம இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த பொடியை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வீடே வந்து ஒரு தெய்வீகமாகவே மாறிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து எப்போவுமே வந்து அமைதி இல்லை, கவலையாக இருக்குது, நெகட்டிவான எனர்ஜி வருது அப்படின்னா அவங்களே கண்டிப்பாக மாறிடுவாங்க. நீங்கள் இது ஒரு பொடியை செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்குள்ள சேஞ்சஸ் கண்டிப்பாக தெரியுங்க. இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாக மாப் போட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொடியை சேர்த்து நம்ம வீடு துடைக்கும் போது பூச்சிகள் தொல்லையும் வராமல் இருக்கும். கரப்பான் பூச்சி, இந்த பல்லிகள் தொல்லை கூட வராமல் இருக்குங்க. ஈக்கள் அந்த மாதிரி தொல்லைகளும் வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கவர் எடுத்துருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணால் இப்போ எதுக்கு நடுவில் கவர் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இந்த கவர் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டோமா. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இந்த மாதிரி சின்ன கவர் இல்லாததுனால நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ஹோல்ஸ் இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சமாக நம்ம மெழுகுவர்த்தியில் ஹீட் பண்ணி அதை நம்ம கவர் பண்ணிடலாம், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம சென்டரில் ரெண்டாக கட் பண்ணிடலாம். ஸோ நமக்கு ரெண்டு கவர் வேணும் அப்படின்றதுனால இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ இது கட் பண்ணதுக்கப்புறம் இதை ரெண்டு சைட்லையும் கேப் வரும் இல்லைங்களா, அதையும் நம்ம மெழுகுவர்த்தியில் ஹீட் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஏலக்காய், இந்த பச்சை கற்பூரம்லாம் பார்த்தீங்களா, இந்த பெருமாள் கோயிலில் தீர்த்தத்துலலாம் ஆட் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஸோ அதை நம்ம குடிக்கும்போது நல்ல வந்து ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த வாசனையே அவ்வளோ ஒரு நம்மளை இழுக்குங்க. அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இதை ஃபுல்லாக யூஸ் பண்ணும்போது நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அப்படி இழுக்குங்க. நம்ம நெகட்டிவான எனர்ஜி யோசிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நம்மளை நினைக்க விடாது. அவ்வளோ வந்து பவர்ஃபுல்லான இந்த ஒரு பொடி. இப்போ இதை நம்ம ஒரு 2 கவர்லையும் ஆட் பண்ணிட்டோம். சேர்த்துட்டு இதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக சேர்த்திங்கனாவே போதும். நம்ம ஒரு பொடி தான் ரெடி பண்ணோம், ஆனால் அது எத்தனை விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த பொடியை நம்ம எல்லா இடத்துலையும் வச்சுட்டா போதுங்க, அவ்வளோதாங்க. எல்லாரும் வந்து பாசிட்டிவான எனர்ஜி யோசிப்பாங்க. அவ்வளோ ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். தீய சக்திகள், கண் திருஷ்டிகள் எதுவுமே வராது. அமைதியான ஒரு சூழல் நமக்குள்ளே இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாருக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குளிக்கும் போது கூட அந்த தண்ணியில் சும்மா ஒரு பிஞ்ச் அளவு போட்டு குடிச்சிங்கன்னா மன அமைதி நல்லாயிருக்கும். நல்லா வந்து ஒரு வாசனையாக இருக்கும். அதோடு இல்லாமல் நீங்கள் வைக்கக்கூடிய குங்குமத்தில் எப்போவுமே கொஞ்சமாக இந்த பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்து வச்சு பாருங்கள். அவ்வளோ வந்து ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்கும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா, நம்ம இதை போட்டதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம ஒரு பின்னு வச்சு லைட்டாக இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. அந்த பொடி வந்து வெளியில் வரக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து சின்ன ஹோல்ஸாக சின்ன பின்னாக வச்சு லைட்டாக அங்கங்கே ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு வெளியில் வரணும். அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ உங்களுக்கே ஐடியா பண்ணியிருப்பீங்க, கெஸ் பண்ணியிருப்பீங்க நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்காக. ஃபுல்லாக இது ஃபுல்லாக நம்ம இப்போ ஹோல்ஸ் போட்டு முடிச்சிட்டோம் இல்லைங்களா. ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பீரோவில் வச்சுட்டோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பீரோ திறக்கும் போதே அவ்வளோ ஒரு ஃப்ளேவர் ஃபுல்லாக நறுமணமாக இருக்கும். நம்ம துணிகள்லையும் பார்த்திங்கன்னா இந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள்லாம் வராது, நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ உங்கள் துணிகளுக்கு இடையிலேயே இந்த பீரோவில் ஒரு இடத்துல இதை வச்சுருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம 2 ரெடி பண்ணோம் இல்லைங்களா, ஒன்று இன்னொன்று பார்த்திங்கன்னா நீங்கள் பாத்ரூம்குள்ளே கூட வச்சுக்கலாங்க. அவ்வளோ ஸ்மெல் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு பொடி செஞ்சு நம்ம எத்தனை விஷயங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அவ்வளோ ஒரு சூப்பரான நறுமணமான பொடி. நமக்கு எல்லா விதத்துலேயும் நெகட்டிவான எனர்ஜியை போக்கும். நிறைய விஷயங்களுக்கு நம்ம மன அமைதி கிடைக்கும். தெய்வீக ஆற்றல் வந்து உங்கள் வீட்டில் தெய்வமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து தெய்வமே உங்கள் வீட்டில் வந்து குடி கொண்டுடுங்க. இந்த ஒரு பொடியை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.